நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த இஸ்லாமிய இளைஞர்களே மற்றும் இஸ்லாமிய பெற்றோர்களே, இன்றைய இந்த சிறிய தொகுப்பில் சில அல்லாஹுடைய வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களையும் நினைவூட்டுவதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக அல்லாஹ் சூரத்து நூர் என்ற அந்த அத்தியாயத்தில் கூறுகின்றான், வ அன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும். நீங்கள் உங்களுடைய வயதுக்கு வந்த ஆண் மக்களையும் வயதுக்கு வந்த பெண் மக்களையும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிடுகின்றான். இன்னும் அந்த வசனத்தில் சொல்லும் பொழுது மின் இபாதிக்கும் வ இமாஇக்கும், அடிமைகளிலிருந்து இருந்தும் கூட நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதில் கடைசியில் அல்லாஹ் முடிக்கும் பொழுது ஃபஸௌஃப யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யா மஅஷர ஷபாப், இளைஞர் பெருமக்களே, மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ், உங்களுக்கு யாருக்கு பா இருக்கின்றதோ, பா என்ற வார்த்தைக்கு அரபி மொழியில் என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், உங்களில் யாருக்கு உடல் பலமும் பொருளாதார பலமும் இருக்கின்றதோ அவர்கள் உடனடியாக திருமணம் செய்து கொள்ளுங்கள், அது உங்களுடைய கற்பை பேணுவதற்கு ஒரு வழியாக இருக்கின்றது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது இவ்வாறாக கூறுகின்றார்கள், சலாசத்துன் அலல்லாஹி அவுனுஹும், மூன்று நபர்கள் நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய உதவி இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அதில் முதலாவது யாருன்னு சொன்னால் அந்நிகாஹ் யுரீது அல் அஃபாஃப், எந்த திருமணம் கற்பை பேணுவதற்காக வேண்டி செய்யப்படுகின்றதோ அந்த திருமணத்திற்கு அல்லாஹுடைய உதவி. அல்லாஹுடைய உதவி என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய உதவி, நம்முடைய மறுமையில் அல்லாஹுடைய உதவி, நம்முடைய அமல்களில் அல்லாஹுடைய உதவி, ஷைத்தானிடத்தில் பாதுகாப்பு தருவதில் அல்லாஹுடைய உதவி. இவ்வாறு அல்லாஹுடைய உதவி என்பது எண்ணிலடங்காத ஒரு உதவியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட உதவியை அல்லாஹ் எதில் வைத்திருக்கின்றான்? அல்லாஹ் சஹீஹான சுன்னத்தான முறைப்படியான திருமணத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் ஒரு இளைஞரிடத்தில் நல்ல குணத்தையும் நல்ல மார்க்கத்துடைய விஷயத்திலும் நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால் அவரை நீங்கள் திருமணம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உடனடியாக திருமணத்திற்கு நீங்கள் அவருக்கு வைத்து விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆகையால் இந்த அன்பு வேண்டுகோள் உங்களிடத்தில், முஸ்லிம்களிடத்தில், பெற்றோர்களிடத்தில், குறிப்பாக இளைஞர்களிடத்தில் அவர்கள் இந்த விஷயத்தில் முன்வர வேண்டும். தங்களுடைய கற்பை பாதுகாப்பதற்கு இதைவிட சிறந்த ஒரு வழி வேறு எதுவுமே கிடையாது. ஏனென்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை கண்டிப்பாக நாம் ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை ஃபாலோ பண்ணலையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் நாம் நம்முடைய கற்பையும் நம்முடைய கண்ணுடைய ஃபித்னாக்களிலிருந்தும் கால்களுடைய ஃபித்னாக்களிலிருந்தும் கைகளுடைய ஃபித்னாக்களிலிருந்தும் பாதுகாப்பதற்காக இந்த ஒரு திருமணத்தை நாம் செய்ய வேண்டும். என்றும் எல்லா விதமான ஃபித்னாக்கள், குறிப்பாக இணையதளம், சமூக வலைத்தளம், இன்னும் எண்ணிலடங்காத இன்னைக்கு இலகுவாக இருக்கக்கூடிய ஃபித்னாக்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகான ஒரு வழிமுறையை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவோம், ஃபித்னாக்களிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YOUTHCON twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.